திருமுல்லை வாயில், சென்னை, சென்னையில இருக்கு. பால் சாதத்தை நீங்க கொண்டு போகணும். பால் சாதம், பால் சாதம் பர்டிகுலர். ஆம். அடுத்தது அம்மன் கோயில் பூசாரி, அம்மன் கோயில் பூசாரி, ஆண் தெய்வம் இல்ல பெண் தெய்வம். துணி துவைப்பவர், வாட்ச் ரிப்பேர் பண்றவர், வாட்ச் வந்து ரிப்பேர் பண்றவங்க. திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரம் மாசிலா மணீஸ்வரர் திருமுல்லைவாயில், சென்னை. சரிங்களா? அப்போ இந்த திருவோண நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க கொஞ்சம் ஹைட்டா இருப்பீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா யாருக்கு எதிர்த்து பேச மாட்டீங்க. ஒரு விஷயத்த வந்து ரொம்ப எதிர்த்து பேச மாட்டீங்க. எதுவா இருந்தாலும் உங்களுக்கு சாப்பாட்டுல விஷயத்துல ரொம்ப பிரியம் அதிகமா இருக்கும். நீங்க சமையல் வேலையில யாராவது இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருப்பீங்க. நீங்க வந்து அடிச்சுக்கவே முடியாது உங்களை. விதவிதமான சுவைகளோட மற்றவங்களுக்கு நீங்க வந்து பரிமாறுறதுல ரொம்ப இஷ்டமா இருக்கும். உங்களுக்கும் அறுசுவை ரொம்ப பிடிக்கும். அப்ப என்ன அப்படின்னா, இந்த திருவோண நட்சத்திரம் மற்றவங்களை உபசரிக்கும் முறை அருமையாக இருக்கும். மற்றவர்களை யாரும் நம்ம வந்து நம்ம சொல்லுவோம், இவங்க நம்மளுக்கு சரியில்லை பேசாதன்னா அவங்க அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. அவங்க கிட்ட தான் ரொம்ப பேசுவாங்க. அப்ப இந்த நட்சத்திரம் அற்புதமான ஒரு நட்சத்திரம், எல்லாத்தையும் அரவணைக்கக்கூடிய நட்சத்திரம், ஆளுமையான நட்சத்திரம், அதிர்ஷ்டம் பெற்ற நட்சத்திரம். ஓகேவா? இவங்க மாசிலாமணீஸ்வரர் கோயிலுக்கு போகணும். இது திருமுல்லைவாயில் சென்னையில இருக்கு. பால் சாதத்தை நீங்க கொண்டு போகணும். அம்மன் கோயில் பூசாரியா இருக்காங்க. அம்மன் கோயிலுக்கு மட்டும் உள்ள பூசாரி. ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு பெண் தெய்வம் ரொம்ப பலமா இருக்கணும். அம்மன் கோயில் பூசாரி, துணி துவைப்பவர், வாட்ச் ரிப்பேர் பண்றவர், இவங்க எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து நல்ல விஷயங்களே செய்யக்கூடிய இதெல்லாம் நீங்க ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொன்று கனெக்டட் இருக்கு. புரியுதுங்களா? இப்போ வாட்ச் ரிப்பேர் பண்றவங்களாம் பெரிய ஷாப் போட்டுலாம் பண்ண மாட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு சின்ன விஷயத்துல, சின்ன இடத்துல, சும்மா ஒரு குட்டியா ஒரு இடத்துலதான் அவங்க செய்வாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து பெரிய லெவல்ல இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நீங்க உதவி செய்யறது நம்ம காலத்தை நல்ல முறையில நம்ம நம்ம காலம் வந்து தண்ணி குடிச்சுக்கலாம், ஒரே நிமிஷங்க.
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வீடியோவை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டே பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருவோணம் நட்சத்திரம் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நட்சத்திரம் வீடியோ வந்து மேடம் பேசி முடிச்சிருக்காங்க. அஸ்வினிலிருந்து ஆரம்பிச்சு திருவோணம் வரைக்கும். ஓகேங்களா? எல்லா ராசிக்காரர்களுமே பாருங்க.
ஓகே சரிங்களா? அம்மன் பூஸ் அம்மன் கோயில் இருக்கக்கூடிய பூசாரி, துணி துவைப்பவர், வாட்ச் ரிப்பேர் பண்ண நம்ம காலத்தை வந்து நல்ல முறையில மறுபடியும் ஓட்டக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. சரிங்களா? நீங்க தேக்கு மரத்தை செடியை வச்சு நீங்க ப்ரே பண்ணுனா தேக்கு என்னது? அழியா ஒரு செல்வம். தேக்கு மரங்கிறது அழியா ஒரு பொருளே கிடையாது, அழியா செல்வம். தேக்குல வந்து எந்த பூச்சியும் ஊடுருவாது, எதுவும் துளை போட முடியாது. தேக்குங்கிறது வந்து அழியா செல்வம். அப்ப செல்வமே நம்ம கிட்ட வந்த மாதிரி. ஓகேவா? அப்ப திருவோண நட்சத்திரத்துல யாராவது பிறந்து ஒரு வீட்டுல இருந்தா செல்வம் நம்மளை தேடி வரும். ஓகே, இதை நோட் பண்ணிக்கோங்க.
ஓகே, திருவோணம் முடிஞ்சிருச்சுங்களா?
திருவோணம். ஏதாவது டவுட் கேட்டிருக்கீங்களா? டவுட் கேட்காம நீங்க இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் புரியலன்னு சொல்லவே கூடாது. நம்ம அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிட்டோம். கமெண்ட் பண்ணிருக்காங்களா?
வணக்கத்துக்கு.